Hi guys, welcome to Chennai I A S Academy. So வரவிருக்கக்கூடிய தேர்வு TNPSC குரூப் தேர்வுகளுக்கான TNPSC group two, two A மற்றும் four தேர்வுகளுக்கான புக்ஸ் வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ புக்ஸினுடைய ப்ரைஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் ஆகுது. ஃப்ரீ டெலிவரி தான். ஸோ வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா டென் புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. So English medium and Tamil medium ரெண்டு பேருக்குமே செப்பரேட்டாக புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ புக்ஸினுடைய ஆர்டர் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கோம். மேற்கொண்டு புக்கை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும்னா கீழே தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine three nine zero four three two double one three double one அல்லது nine zero four three two double one four double one.
Hello guys, we are going to see about the geography previous year questions. First question. The floating national park is situated in. So floating uh, national park. Floating national park னா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், மிதக்கும் தேசிய பூங்கா எங்குள்ளது? அதாவது தேசிய பூங்கான்றது வந்து போனா மிதக்குமா அப்படின்றது சில பேருக்கு வந்து போனா டவுட்டா இருக்கும். ஸோ அந்த நேஷனல் பார்க் வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்ன பார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெய்புல் கெய்புல் நேஷனல் பார்க் வந்து போனா சொல்லப்படுறது லோக்டாக் லேக்ல வந்து போனா இருக்கக்கூடியது. கெய்புல் நேஷனல் பார்க் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா லோக்டாக் லேக்ல வந்து போனா இருக்கக்கூடியது. எந்த இடத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா மணிப்பூர்ல வந்து போனா இருக்கு. ஸோ இங்க அந்த நேஷனல் பார்க் வந்து போனா அந்த ஏரியில வந்து போனா மிதக்கிறதுக்கு உண்டான காரணம் வந்து போனா என்ன அப்படின்னு வந்து போனா பாருங்க. ஒரு விதமான பாசிகள், பாசின்னு சொல்லுவேன்ல, தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா நன்னீர்ல இருக்கக்கூடிய பாசிகள் சொல்லுமே, அந்த பாசிகள் வந்து போனா ரொம்ப டென்சிட்டி அதிகமா இருக்கு. அந்த இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பாசிகளுடைய அடர்த்தி அதிகமா இருக்கிறதுனால அதுக்கு மேல ஒரு நேஷனல் பார்க் வந்து போனா உருவாக்கி இருக்காங்க. எந்த இடத்துலனா மணிப்பூர் அப்படின்ற இடத்துல. ஸோ அந்த மணிப்பூர் வந்து போனா எந்த ரீஜியன்ல வந்து போனா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய நார்த்து ஈஸ்டர்ன் பகுதியில் வந்து போனா இருக்கக்கூடியதுதான் வந்து போனா இந்த மணிப்பூர் அப்படின்னு சொல்றது. ஸோ அப்போ நார்த் ஈஸ்டர்ன் சைடில் இருக்கக்கூடிய மணிப்பூர்ல என்னது அந்த ஈஸ்டர்ன் இமாலயாஸ் வந்து போனா சொல்லுவோம் பாருங்க, கிழக்கு இமயமலைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்டர்ன் இமாலயாஸ். ஈஸ்டர்ன் இமாலயாஸோட கடைசி இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு இந்த பூர்வாஞ்சல் குன்றுகள் அப்படின்ற இடம் இருக்கு. அந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மணிப்பூர்ன்றது போனா அமைஞ்சிருக்கு. அங்க கெய்புல் நேஷனல் பார்க்கு எந்த இடத்துல இருக்குன்னா லோக்டாக் லேக்ல வந்து போனா இருக்கு. அப்ப கெய்புல்ன்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருந்த மணிப்பூரோடைய நேஷனல் பார்க்கோட பேரு கெய்புல் அப்படின்றது. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து போனாது. செகண்ட் கொஸ்டின் பாருங்க. Identify the ports of India labeled as one, two, three and four in the given rough map of India. So எங்க ஒன்னு வந்து போனா இது வந்து போனா என்ன சொல்லுவோம் நாம அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி அப்படின்னு வந்து போனா சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் இருக்கிறது என்ன சொல்லுவோம்? தூத்துக்குடி அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மசூலிப்பட்டினம் அப்படின்னு வந்து சொல்றது. ரெண்டாவது என்னது? மசூலிப்பட்டினம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா பாரதீப்னு வந்து போனா சொல்றது. என்ன சொல்லுவோம்? மூணாவது பாரதீப்னு சொல்லுவோம். நாலாவது வந்து பாத்தீங்கன்னா ஹால்டியா. நாலாவது என்ன சொல்லுவோம்? ஹால்டியா. அப்போ தூத்துக்குடி, மசூலிப்பட்டினம், நெக்ஸ்ட் வந்து போனா பாரதீப், அதுக்கப்புறம் வந்து போனா சொல்லுவோம் ஹால்டியா அப்படின்னு வந்து போனா சொல்றது. இப்போ இந்த நாலுமே வந்து போனா என்னன்னா கீழ இருந்து ஒன்னு ரெண்டு மூணு வந்து போனா நாலு வந்து போனா கொடுத்துருக்காங்க. சப்போஸ் இது இல்லாம வந்து போனா இங்க ஒண்ணு கொடுக்குறாங்க, இந்த இடத்துல வந்து போனா ஒண்ணு கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து போனா என்ன சொல்லுவோம் அப்படின்னா சென்னை, சென்னையில இருக்கக்கூடிய எண்ணூர், அது எண்ணூர்னு வந்து போனா சொல்லப்படக்கூடிய அந்த துறைமுகத்தை தான் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து போனா சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா விசாகப்பட்டினம் வந்து போனா இருக்குதுன்னு சொல்லலாம். என்ன இருக்கு? விசாகப்பட்டினம். அப்போ தூத்துக்குடின்னு சொல்லுவோம், இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது மசூலிப்பட்டினம், மூணாவது பாரதீப், நாலாவது வந்து போனா ஹால்டியான்னு வந்து போனா சொல்லிட்டோம். அப்ப தூத்துக்குடி வந்து போனா தமிழ்நாட்டுல வந்து போனா இருக்கு. மசூலிப்பட்டினம் வந்து போனா எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திராவில வந்து போனா இருக்கு. பாரதீப்ன்றது வந்து போனா ஒடிசாவில வந்து போனா இருக்கு. ஹால்டியா அப்படின்றது வந்து போனா எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடைசியா இருக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால்ல வந்து போனா இருக்கக்கூடியது. அப்போ தமிழ்நாடு, ஆந்திரா, ஒடிசா, அதுக்கப்புறம் இருக்கிறது என்னது இந்த இடத்துல வெஸ்ட் பெங்கால் வந்து போனா சொல்றது. ஸோ இது வந்து போனா அந்த இடத்துல. இங்க வந்து போனா நம்ம பாக்குறோம் அப்படின்னா இங்க என்ன சொல்றோம் நம்ம மும்பை. இங்க என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மும்பைன்ற ஒரு துறைமுகம் வந்து போனா இருக்குன்னு சொல்லலாம். இங்க வந்து போனா காண்ட்லா, இது காண்ட்லா துறைமுகம் வந்து போனா இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். இங்க எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொச்சி, அது கொச்சி துறைமுகம் வந்து போனா இருக்குன்னு சொல்லலாம். இங்க இங்க என்னன்னா கோவா, என்ன இருக்கு? கோவான்றது வந்து போனா இருக்கு. அப்ப ஆன்சர் பாருங்க, ஒன்னு தூத்துக்குடி, ரெண்டு மசூலிப்பட்டினம், மூணு பாரதீப், நாலாவது வந்து போனா ஹால்டியா. அடுத்து பாருங்க, since the moon is smaller than the earth, it has one by six of uh, gravitational pull of the earth. So the man weighs sixteen times less on the moon than the earth. பாருங்க, என்னது? சந்திரன் புவியை விட சிறியது என்பதால் அதன் ஈர்ப்பு சக்தி புவியின் ஈர்ப்பு சக்தியில் ஒன்னு பை ஆறு மடங்கு. ஆறில் ஒரு மடங்கு, ஆறில் ஒரு மடங்கு என்பதுன்னா என்னன்னா சந்திரனுடைய ஈர்ப்பு சக்தி இருக்குன்னு சொல்றாங்க. ஓகே, இது வந்து கரெக்டான கூற்று. ரெண்டாவது பாருங்க, எனவே மனிதர்கள் சந்திரனில் புவியை விட பதினாறு மடங்கு எடை குறைவாக இருப்பார்கள். அப்போ பதினாறு மடங்கு எடை குறைவாக இருந்தா அங்க வந்து என்ன பண்ணணும், பதினாறு மடங்கு வந்து போல சொல்லிருக்கணும். அப்போ இதுன்றது அந்த எந்த கான்செப்ட் வந்து போனா தப்பு. அப்ப என்னது? ஏ சரி ஆனால் ஆர் தவறு. ஏ சரி ஆனால் ஆர் தவறு. சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் ஒரு நூறு கிலோ வந்து போனா இருக்கிறான், நூறு மனுஷன் வந்து போனா ஒருத்தன் நூறு கிலோ இருக்கிறான் அப்படின்னா அவனை சந்திரன்ல வந்து போனா கூட்டிட்டு போனா வச்சுக்கோங்க, அவனை ஆறால் வந்து போனா டிவைட் பண்ணா என்ன வருதோ அதுதான் வந்து போனா என்ன வருது, அவனுடைய ஒரிஜினல் வெயிட்டா வந்து போனா இருக்கும். எந்த இடத்துல? அந்த சந்திரன்ல வந்து போனா இருக்கிறது. அடுத்து which of the following is not a method of soil conservation? அப்போ எது வந்து பார்த்தீங்கன்னா மண் வளத்தை பாதுகாக்கும் முறை அல்ல அப்படின்னு வந்து போனா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அஃபாரஸ்டேஷன் காடுகளை வளர்த்தல், increasing the size of particles மண் துகள்களின் அளவினை அதிகப்படுத்துதல், slowing down of the water movement ஓடும் நீரின் வேகத்தை குறைத்தல், அப்ளையிங் ஃபெர்டிலைசர்ஸ் ரெகுலர்லி. ஸோ இப்போ மண் வளத்தை பாதுகாக்கும் முறை இல்லாதது எது? காடு காடு வளர்த்தா வந்து போனா என்ன இருக்கும்? மண் வளம் வந்து போனா அதிகமா இருக்கும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து பண்ண பாருங்க, மண் துகள்களின் அளவினை அதிகப்படுத்துதல். மண்கள் மண்ணுடைய அந்த அளவு வந்து போனா அதிகமாக அதிகமாக வந்து போனா என்ன ஆகும்? அரித்து கொண்டு போதல் வந்து போனா தடுக்கப்படும். ஓடும் நீரின் வேகத்தை குறைத்தல், இதுவும் வந்து போனா மண் அரிப்பு ஏற்படாம வந்து போனா தடுக்கப்படும். அப்போ தொடர்ச்சியாக உரங்களை இடுதல்ன்றது வந்து போனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல மண் வளத்தை பாதுகாக்கும் முறை அல்ல. கொஸ்டின் பாருங்க நல்லா, அல்லன்றது வந்து போனா கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்போ எது தொடர்ச்சியாக உரங்களை இட்டுட்டே இருக்கும் அப்படின்னா என்ன ஆகும்? அந்த மண் வந்து பாருங்க ஃபுல்லா மலட்டுத்தன்மையா வந்து போனா ஆயிடும். அப்போ அந்த மண்ணுல வந்து போனா எந்த விதமான பயிரும் நாம வந்து பாத்தீங்கன்னா விளைவிக்கவே முடியாது. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க, fifth question. The Silent Valley National Park, Silent Valley அமைதி பள்ளத்தாக்கு தேசிய பூங்கா, சைலண்ட் வேலி நேஷனல் பார்க் வந்து போனா எங்க இருக்குது? Located at which district of Kerala? கேரளான்னு வந்து போனா சொல்றாங்க. ஸோ இப்போ பாருங்க, சைலண்ட் சைலண்டா வந்து போனா இருக்கணும். குழந்தை வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும்? சைலண்டா இருக்கணும். அப்போ குழந்தை வந்து போனா சைலண்டா இருக்கிறதுக்கு முக்கியமான தேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பால் சாப்பிடணும். இப்போ பால் சாப்பிட்டுட்டு வந்து போனா என்ன பண்றது? சைலண்டா வந்து போனா படுத்து தூங்கிடும். அப்போ பாலக்காடு. ஸோ இடுக்கி, இடுக்கின்றது வந்து போனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டேம் வந்து போனா இருக்கக்கூடியது, அணை, அணைக்கட்டு வந்து போனா இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடுக்கி அப்படின்னு வந்து போனா சொல்லப்படுறது. சைலண்ட் வேலி நேஷனல் பார்க் வந்து is located at which district of Kerala? நம்ம கேரளாவில் எந்த மாவட்டத்தில் அமைதி பள்ளத்தாக்கு பூங்கா அமைந்துள்ளது? ஸோ அந்த பூங்கா வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்கு?
பூங்கா இருக்கக்கூடிய இடம் வந்து போனா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டே இருக்கு. அப்போ அமைதிப்படுத்தணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், அதுக்கு உணவு வந்து போனா அளிக்கணும். உணவானது குழந்தைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் தான். அப்போ பாலக்காடு வந்து பார்த்தீங்கன்னா பாலை வந்து பணம் சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டுல இருக்கிற மாதிரி அமைதி வந்து போனா கிடைச்சிரும். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும், அமைதியா தூங்கும். அப்போ காடுன்ற இடத்துலயும் வந்து போனா நம்ம என்ன பண்ணலாம், காடுன்றது நிசப்தமா வந்து போனா இருக்கும், அமைதியா வந்து போனா இருக்கிறது. நெக்ஸ்ட் இடுக்கின்னு வந்து போனா சொல்றோமே, இது வந்து போனா என்னன்னா ஒரு அணை அணை வந்து போனா இருக்கக்கூடிய இடம். அதே நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இடுக்கின்ற இடம் வந்து போனா என்னன்னா தம் நம்ம தீபகற்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக உயரமான சிகரம் ஆனைமுடின்னு சொல்றோமே, அந்த ஆனைமுடி இருக்கக்கூடிய இடமும் வந்து போனா எது, இடுக்கி. ஸோ நெக்ஸ்ட் வந்து போனா பாருங்க, கோட்டயம், வயநாடு, இது எல்லாமே வந்து போனா என்னன்னா இந்த பாலக்காடுன்றது வந்து போனது அமைதியா வந்து போனா இருக்கிறதுக்கு. காட்டுல எப்பவுமே வந்து போனா இருக்கும், அமைதி வந்து போனா இருக்கும். So we move to the next question, sixth question. Arrange arrange in descending order of two thousand eleven child sex ratio in India. ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரேஷியோல வந்து போனா கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு வந்து போனா பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து போனா பாருங்க என்னென்ன அப்படின்னு பாருங்க. முதல்ல முதல்ல சத்தீஸ்கர், சத்தீஸ்கருக்கு வந்து போனா எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வந்து போனா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து போனா பாருங்க அசாம், அசாமுக்கு வந்து போனா எவ்வளவு கொடுக்க கொடுக்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு போனா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வந்து போனா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து போனா கேரளா, கேரளாவுக்கு வந்து போனா எவ்வளவு இருக்கு அப்படின்னு போனா தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வந்து போனா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மேற்கு வங்காளம் சொல்லப்படக்கூடிய வெஸ்ட் பெங்கால், வெஸ்ட் பெங்கால் வந்து போனா இருக்கு அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி குழந்தைகளில் பாலின விகிதத்தில் இறங்கு வரிசையில் எழுதுக. அப்போ இறங்கு வரிசைனா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கிறது வந்து போனா பார்க்கணும். இறங்கு வரிசைன்றது வந்து பண்ணது அதிகமா இருக்கிறது வந்து போனா பார்க்கணும். அதிகமா இருக்கிறது வந்து போனா ஃபர்ஸ்ட் என்ன, சத்தீஸ்கர், இதான் வந்து போனா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வரும். ரெண்டாவது வந்து போனா பாருங்க அதிகமா இருக்கிறது, ரெண்டாவது அதிகமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கேரளா. சத்தீஸ்கர் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேரளா. மூணாவது வந்து போனா பாருங்க என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அசாம் இருக்கு. மூணாவது என்னது, அசாம் வந்து போனா இருக்கு. நாலாவது வந்து போனா என்னன்னா வெஸ்ட் பெங்கால் வந்து போனா இருக்கு. அப்போ சத்தீஸ்கர், கேரளா, அசாம், வெஸ்ட் பெங்கால். சத்தீஸ்கர், கேரளா, அசாம், மேற்கு வங்காளம். ஸோ இதுதான் வந்து போனா கரெக்டான ஆப்ஷன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Match the items given in column A with the items in column B.
காலம் ஏல இருக்கக்கூடியது காலம் பியோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ச் பண்ணி சொல்லணும். ஃபர்ஸ்ட் இந்த இது முதல்ல என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினரல். என்னது? ஒரு மினரல் வந்து போனா கொடுத்துருக்காங்க. அந்த மினரலுக்கு உண்டான தாது தான் வந்து போனா அதுக்கு அடுத்து வந்து போனா கொடுத்துருக்கிறது. அதாவது ஓர். ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து போனா மினரல், செகண்ட் இருக்கிறது வந்து போனா என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. கோல் வந்து போனா கொடுத்துருக்காங்க. செகண்ட் அலுமினியம், தேர்ட் வந்து பாத்தீங்கன்னா காப்பர், ஃபோர்த் வந்து பாத்தீங்கன்னா அயன். ஸோ அல் கோல்ன்றது வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவோம் நம்ம நிலக்கரி. நிலக்கரிக்கு வந்து போனா என்ன ஒரு ஓர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிட்டுமினஸ். நிலக்கரியோட ஒரு ஓர் வந்து போனா என்னது? பிட்டுமினஸ். சரி, செகண்ட் பாருங்க. நெக்ஸ்ட் அலுமினியம். அலுமினியம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவோம் ஒரு ஓர் வந்து பாத்தீங்கன்னா பாக்சைட். அலுமினியத்தோட ஓர் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவோம்? பாக்சைட் வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவோம். நெக்ஸ்ட் காப்பர். அலுமினியத்துக்கு அடுத்து வந்து பண்ண வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காப்பர் ஓர் வந்து பண்ண பாருங்க. காப்பர் ஓர் இது காப்பர் ஓர் வந்து பண்ண பார்க்கும்போது வந்து பண்ண வருது அப்படின்னு பார்த்தா சல்ஃபைடு. காப்பர் வந்து பண்ணது சல்ஃபைடு. நெக்ஸ்ட் அயன் ஓர் வந்து பண்ண வரும்போது மேக்னெட். அயன் ஓர் வந்து பண்ண வருது மேக்னெட் வந்து பண்ண வருது, மேக்னெட்டிக் மேக்னடைட் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நிலக்கரி வந்து பார்த்தீங்கன்னா என்னது? ஃபர்ஸ்ட் நிலக்கரி வந்து பார்த்தீங்கன்னா பிட்டுமினஸ். செகண்ட் வந்து பார்த்தா அலுமினியம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்சைட்டு. தேர்ட் வந்து போனா செம்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சல்பேட், சல்பேட்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படக்கூடியது. என்ன சொல்லணும்? சல்பேட் அப்படின்னு சொல்லணும். இரும்பு தாது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம் அப்படின்னா மேக்னடைட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுறது. அப்போ ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னது? ரெண்டு. ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு? ரெண்டு வந்து போனா இருக்கு. அலுமினியம்க்கு வந்து பண்ணா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு. ஏ ரெண்டு, அலுமினியம் நாலுன்னா அப்படின்னது சி ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான answer. Next, in the place of India which does not have tropical evergreen forest is eastern part of Western Ghats, western part of Western Ghats, Andaman and Nicobar Island, eastern part of subtropical Himalayas. இந்தியாவின் அயன மண்டல பசுமை மாறா காடுகள் கொண்டிராத பகுதி. அப்ப tropical evergreen forest, evergreen forest அப்படின்னா ரெயின்ஃபால் வந்து போனா அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகள் தான் வந்து போனா எப்படி இருக்கும்னா மிக பசுமையா வந்து போனா இருக்கும். அப்போ இங்க பாருங்க, இங்க கொடுத்துருக்கிறதுல வந்து போனா பாருங்க, இப்படி வந்து போனா இருக்கு. என்னது, ஒரு நம்ம இந்தியாவுடைய ஜாகிரபி வந்து போனா பார்த்தோம்னா மேப் வந்து போனா அப்படிதான் வந்து போனா இருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்தியாவுல ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிருக்காங்க, மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதி. ஸோ இது வந்து போனா மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்றது. இதோடைய கிழக்கு பகுதியில வந்து போனா என்ன இருக்குன்னா பசுமை மாற காடுகள் வந்து போனா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து போனா ஃபர்ஸ்ட்.
செகண்ட் வந்து பண்ண பாருங்க, மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதி. இந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலையின் இந்த பக்கம் வந்து என்ன சொல்றாங்க, அதிகமான காடுகள் வந்து போனா இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து பாருங்க மழைப்பொழிவு அதிகமா வந்து போனா இருக்கும். இது வந்து போனா என்னதுன்னா லீவார்டு சைடு வந்து போனா சொல்லுவாங்க. என்ன வார்டு சைடு? லீவார்டு சைடு வந்து போனா சொல்லப்படுறது. இது வந்து போனா விண்ட் வார்டு சைடு வந்து போனா சொல்லப்படுறது. அப்போ விண்ட் வார்டு சைடுல வந்து போனா எப்பவுமே என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகமான மழைப்பொழிவு வந்து போனா இருக்கும். விண்வார்டு சைடுல அதிகமான மழைப்பொழிவு வந்து போனா இருக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து போனா அதிகமான காடுகள் வந்து போனா செழித்து வந்து போனா இருக்கும். இது மேல வந்து போனா பாருங்க, மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதின்னு சொல்றது லீவார்டு சைடு வந்து போனா சொல்லப்படுறது. அந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் வந்து போனா என்ன இருக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா மழை மறைவு பிரதேசம் வந்து போனா சொல்லுவாங்க. ஸோ ரெயின் ஹிடன் ரீஜியன் அப்படின்னு வந்து சொல்லப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா லீவார்ட் சைடு அப்படின்னு சொல்றது. நெக்ஸ்ட் அந்தமான் நிக்கோபார் தீவுகள். ஸோ இங்க அப்படியே இங்க வந்து போனா இருக்கக்கூடிய அந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள்ல வந்து போனா பாருங்க, இங்க கூட வந்து போனா இருக்குன்னா பசுமை மாறா காடுகள் வந்து போனா இருக்கு. ஏன் அப்படின்னா இங்க வந்து போனா டிராபிக் வந்து ஈக்குவடார் ரீஜன் வந்து போனா சொல்லுவோம்ல, அந்த ஈக்குவடார் ரீஜனுக்கு ரொம்ப பக்கத்துல வந்து போனா போறதுனால அந்த இடத்துல என்ன இருக்கு, அங்க மழை வந்து போனா அதிகமா வந்து போனா வரும். நெக்ஸ்ட் உப அயன கிழக்கு இமயமலை. உப அயன கிழக்கு இமயமலை எப்பவுமே வந்து போனா பாருங்க, உலகத்திலேயே வந்து போனா அதிகமான மழை பெறும் பகுதின்னு வந்து போனா சொல்லப்படுறது வந்து போனா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மௌசின்ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து போனா கம்மியா மழை வருதுன்னு ஒண்ணு சொல்றாங்க. அந்த இடத்துல எப்படி இருக்கும், அசாம் வந்து போனா மிகப்பெரிய அதிகமா வந்து போனா காடு இருக்கக்கூடிய ஏரியா. அப்போ மழை பெறாத ஒரு பகுதி வந்து போனா எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதி தான் வந்து போனா கரெக்ட். நெக்ஸ்ட் பாருங்க, பின் consider the following statements and choose the correct answer from the given options. Shompens is a tribal inhabitant of Nicobar Island. As per two thousand eleven census, their population is two twenty-nine. அப்போ ஷாம்பென்ஸ் நிக்கோபார் தீவுகள்ல வந்து போனா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து போனா சொல்றது என்னன்னா ஷாம்பென்ஸ் நிக்கோபார் தீவுகள்ல வந்து போனா இருக்கிறாங்க, வசிக்கும் ஒரு பழங்குடியினர். ஓகே, ஷாம்பென்ஸ்ன்றவங்க வந்து போனா எங்க இருக்காங்க? நிக்கோபார் தீவுகள்ல இருக்கக்கூடிய ஒரு பழங்குடியினர், கரெக்ட். செகண்ட் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இவர்கள் மக்கள் தொகை இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இதுல வந்து போனா எது ரைட்டு? முதல் கூற்று மட்டும் சரி, இரண்டாவது கூற்று மட்டும் சரி, இரண்டும் சரியானது, இரண்டும் தவறானது. சோ அப்போ கரெக்டா வந்து போனா இருக்கிறது வந்து போனா எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டும் சரியானது, இரண்டும் சரியானது. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகைப்படி வந்து போனா அவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னா இருநூத்தி இருபத்தி ஒன்பது பேர் மட்டும் தான் வந்து போனா இருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டும் சரியானது.
நெக்ஸ்ட் பாருங்க, where is the headquarters of the Forest Survey of India F S I located? Forest Survey, Forest Surveyன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வனங்கள் பத்தின கணக்கீடு மையம் அப்படின்னு சொல்லப்படுறது எந்த இடத்துல வந்து போனா இருக்கு? ஸோ அப்போ இந்திய வன கணக்கீட்டு தலைமையகம் அமைந்துள்ள இடம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேராடூன்ல வந்து போனா இருக்கு. ஸோ அப்போ இதை எல்லாருமே வந்து போனா சில பேர் வந்து சொல் நிறைய வந்து போனா சொல்லுவாங்கன்னா நம்ம ஒரு கணக்கீட்டு மையம் வந்து போனா இருக்கு. அப்போ நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் அதிகமான தலைமையிடம் கொண்ட இடம் வந்து போனா நியூ டெல்லி. ஸோ அது வந்து போனா நியூ டெல்லின்றது எல்லாத்துக்குமே வந்து போனா தலைமையிடம் வந்து போனா சொல்லப்படுறது. டேராடூன்ல வந்து போனா எஃப்எஸ்ஐ வந்து போனா சொல்லப்படக்கூடிய Forest Survey of India. So அது வந்து போனா இருக்கக்கூடியது. ஸோ வேற என்ன டேராடூன்ல வேற என்ன வந்து போனா இருக்கு அப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஐபிஎஸ் ஓட ட்ரைனிங் சென்டர் வந்து போனா சொல்லப்படும் பாருங்க. அது வந்து போனா இருக்கக்கூடியது வந்து போனா டேராடூன். ஐபிஎஸ் ஓட ட்ரைனிங் சென்டர் சொல்லக்கூடியது டேராடூன் வந்து போனா சொல்றது. நெக்ஸ்ட் வந்து போனா பாருங்க, வேற இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டூன்ன்றது, இந்த டூன்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த கிழக்கு இமயமலைகள்ல கிழக்கு இமயமலைகள்ல கடைசியா இருக்கக்கூடிய அந்த இமயமலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான் வந்து பாத்தீங்கன்னா டூன், பள்ளத்தாக்கு, ஒரு பள்ளமா இருக்கக்கூடிய ஏரியா தான் வந்து பாத்தீங்கன்னா டூன்னு சொல்றது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வெறிநாய்க்கடின்னு சொல்லுவோம் பாருங்க, ரேபிஸ். ஸோ அந்த ரேபிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா வேக்சின் வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டேராடூன்ல தான் வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அப்போ ஐபிஎஸ் ஓட ஐபிஎஸ் ஓட ட்ரைனிங் சென்டர் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடியது டேராடூன். கிழக்கு இமயமலையில வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கான பகுதி வந்து பாத்தீங்கன்னா டேராடூன் அப்படின்னு சொல்லப்படுறது. ரேபிஸ் ரேபிஸ்க்கான வந்து பாத்தீங்கன்னா வேக்சின் வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டேராடூன். நெக்ஸ்ட் பாருங்க, match list one planet with list two moon. என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, Jupiter, Saturn, Uranus, Neptune. Jupiter, Saturn, Uranus, Neptune. Option வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, Triton, Miranda, Europa, Titan. So இப்போ இதெல்லாம் வந்து போனா எதுக்கு மேட்ச் ஆகுது? First Jupiter. So இங்க எத்தனை மூணு வந்து போனா கொடுத்துருக்காங்க? ஒவ்வொரு மூணு தான் வந்து போனா கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ரீசெண்டா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ல வந்து போனா பார்க்கும்போது என்ன கொடுத்துருக்காங்க? ஸ்கூல் புக்ல வந்து போனா பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது ஒண்ணு அறுபத்தி ரெண்டு வந்து போனா கொடுத்துருக்காங்க. ஆனா இப்போ கண்டுபிடிச்சது வந்து போனா டோட்டலா என்ன அப்படின்னு பார்த்தா எண்பத்தி ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா சேட்டன்லயும் எண்பத்தி ரெண்டு சேட்டன்ல வந்து போனா இருக்கு. அதுக்கடுத்து எழுபத்தி ஒன்பது வந்து பாத்தீங்கன்னா ஜூபிட்டர்ல வந்து போனா இருக்கக்கூடியது.
எண்பத்தி ரெண்டு வந்து போனா சேட்டன்லயும், எழுபத்தி ஒன்பது வந்து பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர்லயும் வந்து போனா இருக்கக்கூடியது. ஸோ இதுல இருக்கக்கூடியது வந்து போனா எது இதெல்லாம் நமக்கு பார்க்கலாம் அப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஜூபிட்டர், ஜூபிட்டருக்கு வந்து போனா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரோப்பா. ஜூபிட்டருக்கு வந்து போனா எது? யூரோப்பான்றது போனா சொல்றாங்க. நெக்ஸ்ட் சேட்டன், சேட்டனுக்கு வந்து போனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைட்டன். சேட்டனுக்கு வந்து போனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைட்டன். நெக்ஸ்ட் யுரேனஸ், யுரேனஸ் வந்து போனா சொல்றாங்க அப்படின்னா மிராண்டா. யுரேனஸ் வந்து போனா என்னன்னா மிராண்டா. நெக்ஸ்ட் நெப்டியூன், நெப்டியூனுக்கு ட்ரைட்டன் அப்படின்னு வந்து சொல்லப்படுறது. ஸோ கோட் வந்து போனா பாருங்க, ஏக்கு வந்து பாருங்க என்ன கொடுத்துருக்கோம் நாம த்ரீ. ஏக்கு வந்து போனா எங்க இருக்கு? த்ரீ வந்து போனா ரெண்டு இடத்துல வந்து போனா இருக்கு. நெக்ஸ்ட் சேட்டன் வந்து போனா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் வந்து போனா கொடுத்துருக்கோம். அப்போ ஃபோர் எங்க இருக்கு பாருங்க, சி ஆப்ஷன் ரொம்ப சி ஆப்ஷன் வந்து போனா கரெக்ட். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து போனா பாருங்க, twelfth question. The longest inland waterway of India. The longest inland waterway of India எது வந்து போனா இருக்கு? Kurnool Kadapa canal, Damodar canal, Sadiya Dhubri canal, Haldia Allahabad canal. Haldia Allahabad canal. இந்தியாவின் மிக நீளமான உள்நாட்டு நீர்வழி பாதை எந்த இடத்துல வந்து போனா இருக்கு? கர்னூல் கடப்பா கால்வாய் அப்படின்னு சொல்றாங்க, தாமோதர் கால்வாய், சாடியா தூப்ரி கால்வாய், ஹால்டியா அலகாபாத் கால்வாய். ஸோ இந்த ஹால்டியா அலகாபாத் கால்வாய்ன்னு சொல்றோம் பாருங்க, இந்த இடத்துல தான் வந்து பணம் இருக்கு, இந்தியாவின் மிக நீளமான உள்நாட்டு நீர்வழி பா பாதை வந்து பணம் இருக்கு. எங்க எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம், இந்த கால்வாய் வந்து போனா போறது எந்த இடம், எந்த நதியில வந்து பாத்தீங்கன்னா பிரிஞ்சு போகுது அப்படின்னு பாருங்க, கங்கை யமுனை நதியில இருக்கு. எங்க இருக்கு? கங்கை யமுனை நதியில வந்து போனா இருக்கக்கூடிய ஒரு கால்வாய் வந்து பாருங்க ஹால்டியா அலகாபாத் கால்வாய். So we move move to the next question, thirteenth. Extra tropical cyclones are formed in mid latitudes. Extra tropical form cyclones வந்து போனாங்கன்னா மத்திய அச்ச பகுதிகளில் வந்து போனா தோன்றுதுன்னு சொல்றாங்க. அப்ப மத்திய அச்சம் அப்படின்னா வந்து போனா என்னன்னு தெரியுமா? பூமத்திய ரேகை. என்ன சொல்லுவோம்? பூமத்திய ரேகை தான் வந்து போனா மத்திய அச்சம் வந்து போனா சொல்லப்படுறது. என்னது? ஜீரோ டிகிரி அச்சம் அப்படின்னு சொல்லப்படுறதுன்னா மத்திய அச்ச பகுதிகள். அப்புறம் வெப்ப மற்றும் குளிர் வளிமுகங்கள், the warm and cold front coverage in mid latitudes. வெப்ப மற்றும் குளிர் வளிமுகங்கள் மத்திய அச்ச பகுதிகளில் இணைகின்றன. அப்போ நம்ம ஒரு குளோப் வந்து போனா வரைஞ்சிக்கோங்க. குளோப்ல வந்து போனா பாத்தீங்கன்னா இதுக்கு ஜீரோ டிகிரின்னு வந்து போனா சொல்லுவோம். இங்க வந்து போனா டுவெண்ட்டி த்ரீ அண்ட் ஹாஃப் வந்து போனா சொல்லப்படுறது. இங்க வந்து போனா டுவெண்ட்டி த்ரீ அண்ட் ஹாஃப் வந்து போனா சொல்லப்படுறது. ஸோ இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது எந்த ரேஜ், எந்த ஏரியா அப்படின்னா இந்த ஃபுல் ஏரியா வந்து போனா இந்த மத்திய அச்ச பகுதின்னு வந்து போனா சொல்லப்படுறது. அப்ப மத்திய அச்ச பகுதியில என்ன உருவாகுதான்? புற அயன சூறாவளிகள் வந்து போனா உருவாகுதுன்னு சொல்றாங்க. Extra tropical cyclones. So இந்த எக்ஸ்ட்ரா டிராபிக்கல் சைக்ளோன்ஸ் இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா டிராபிக்கல் சைக்ளோன்ஸ். இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் வந்து போனா என்ன? எக்ஸ்ட்ரா டிராபிக்கல் சைக்ளோன்ஸ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான பேரிழப்பு வந்து போனா கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த இடத்துல வந்து பாருங்க நம்ம பார்க்கறோமே அந்த ஏரியா வந்து போனா பாருங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பாருங்க நம்ம சொல்றோம் அப்படின்னா ஆப்பிரிக்கா வந்து போனா ரெண்டா வந்து போனா பிரியும். இந்த இடத்துல ஆப்பிரிக்கா வந்து பாருன்னா ரெண்டா பிரியக்கூடியது வந்து போனா எந்த இடம் அப்படின்னு பாருன்னா இந்த ஜீரோ டிகிரின்றது. நம்ம இந்தியா இருக்கிறது வந்து போனா இந்த ஏரியாவில் வந்து போனா இருக்கு. இந்த ஏரியாவில் என்ன அதிகமா வந்து போனா உருவாகுதான்? புற அயன சூறாவளிகள் வந்து போனா அதிகமா உருவாகுது. அப்புறம் வெப்ப மற்றும் குளிர் வளிமுகங்கள் மத்திய அட்ச பகுதியில் இணைகின்றன. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் ஆனது ஏவிற்கான சரியான விளக்கமாகும். இதுதான் வந்து போனா கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து போனா பாருங்க, fourteenth question, pick out the correct answer. Mars is red because Mars வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல வந்து பாருங்க. செவ்வாய் கிரகம் செவ்வாய் கிரகம் சிகப்பாக இருக்கிறதுக்கு காரணம். So soil contains iron oxide, மண்ணில் அதிக அளவு இரும்பு ஆக்சைடு உள்ளது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் பாருங்க, soil does not contain iron, மண்ணில் இரும்பு இல்லை. தேர்ட், it's very hot, அது மிகவும் வெப்பமானது. It contains clay, களிமண்ணும் கலந்தது. அப்போ செவ்வாய் கிரகம் வந்து பாத்தீங்கன்னா செந்நிறமா காட்சி அளிக்கிறதுக்கு, ரெட் கலர்ல வந்து போனா காட்சி அளிக்கிறதுக்கு காரணம் வந்து போனா என்னன்னா அயன் ஆக்சைடு. அப்போ அயன் ஆக்சைடு வந்து போனா சொல்லும் பாருங்க F E two O. So இந்த F E two Oன்றது வந்து போனா இருக்கிறதுனால தான் வந்து போனா என்ன இருக்கு அந்த இடத்துல மார்ஸ் வந்து போனா ரெட் கலர்ல வந்து போனா தெரியுது. சப்போஸ் அந்த இடத்துல F E two O வந்து போனா இல்லாம போயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல என்ன இருக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு அந்த ரெட் கலர் வந்து போனா சுத்தமா வந்து போனா இல்லாம வந்து போனா போயிடும். ஸோ இதே மாதிரி வந்து போனா ஒண்ணு இருக்கு நம்ம பூமியில, என்ன தெரியுமா? இந்த Red Sea. So Red Sea வந்து போனா நம்ம ஸ்கைல இருந்து நம்ம வாட்ச் பண்றோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு தெரிய தெரியறது வந்து போனா என்ன தெரியுமா தெரியும்? அது ரெட் கலர்ல வந்து போனா தெரியும். காரணம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சாயில்ல ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அயன் ஆக்சைடு வந்து போனா இருக்கு. So move to the last one. Match the pressure belt with their latitudes. Polar high, subpolar low, equatorial low, tropical high. Um, next, அழுத்த பிரதேசங்களை அச்சங்களுடன் பொருத்துக. ஸோ அப்போ முதல்ல வந்து பாருங்க நமக்கு என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அச்சங்கள் என்னென்ன அச்சங்கள் வந்து போனா எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்றது வந்து போனா முதல்ல தெரிஞ்சுக்கணும். பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க என்ன சொல்றோம் நாம ஜீரோ டிகிரி. இந்த ஜீரோ டிகிரின்றது வந்து பாருங்க சொல்லுவோம் அந்த பூமத்திய ரேகை, பூமத்திய ரேகை அப்படின்னு சொல்லுவோம். அதான் வந்து போனா புவி இடைக்கோடு, புவி இடைக்கோடுன்னு வந்து போனா சொல்லப்படுறது, புவி இடைக்கோடுன்னு வந்து போனா சொல்லப்படுறது ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து போனா என்ன அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துல என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தா தொண்ணூறு டிகிரி. இந்த இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவோம் தொண்ணூறு டிகிரி. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு டிகிரி. இங்க இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு டிகிரி, அறுபத்தி ஆறு டிகிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவோம். இங்கே வந்து பாத்தீங்கன்னா அது அறுபத்தி ஆறு டிகிரி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இப்போ உயர் துருவம், உயர் துருவம் அப்படின்றதுனா வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அதிகமான அழுத்தம் வந்து போனா இருக்கக்கூடியது. அப்போ என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூறு டிகிரி வடக்கு மற்றும் தெற்கு வந்து போனா சொல்லப்படுறது. தொண்ணூறு டிகிரி வடக்கு மற்றும் தெற்கு. நெக்ஸ்ட் தாழ் உயர் துருவம். அப்போ தொண்ணூறுக்கு கீழே வந்து போனா இருக்கிறது. தொண்ணூறுக்கு கீழே என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுபது அறுபத்தி ஐந்து டிகிரி வடக்கு மற்றும் தெற்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது. அப்ப தொண்ணூறுன்றது வந்து போனா மேல இருக்கிறது அதிகமான இந்த போலார் ரீஜன்ஸ் வந்து சொல்லுவாங்க. தொண்ணூறு டிகிரின்றதுனா போலார் ரீஜன்ஸ் சொல்லப்படுறது. நெக்ஸ்ட் தாழ் புவியிடை கோடு. தாழ் அதாவது புவியிடை கோடுன்னு வந்து பாருங்க நம்ம கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு ஒரு குழு கொடுத்துருக்காங்க பாருங்க. புவியிடை கோடுனா ஜீரோ டிகிரி அப்படின்னு சொல்லப்படுறது. அப்போ ஜீரோல இருந்து ஐந்து டிகிரி வரைக்கும் வந்து போனா இருக்கிறது. நெக்ஸ்ட் உயர் உயர் அயன மண்டலம். உயர் அயன மண்டலம்ன்றது வந்து போனது முப்பது டிகிரி முதல் முப்பத்தி ஐந்து டிகிரி வடக்கு மற்றும் தெற்கு. ஸோ இது வந்து என்னன்னா கடைசி ஆப்ஷன் போல சொல்லப்படுறது. ஸோ இந்த இடத்துல இந்த உயர் அயன மண்டலம் சொல்றோமே, அந்த உயர் அயன மண்டலத்துல இருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னு பார்த்தா நம்ம இந்திய நாடு வந்து போனா இருக்குது. நம்ம இந்திய நாடு வந்து போனா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உயர் அயன மண்டலத்துல வந்து போனா இருக்குது. அப்போ ஆப்ஷன் வந்து போனா பாருங்க, கோடு ஏக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்பர் டூ, ஏக்கு வந்து போனா நம்பர் டூ எங்க இருக்கு? இங்கதான். ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து போனா இது இதுதான் வந்து போனா கரெக்டான ஆன்சர். ரெண்டு மூணு நாலு ஒன்று தான் வந்து போனா கரெக்டான ஆன்சர். ஸோ இன்னைக்கு வந்து போனா கிளாஸு பதினஞ்சு பதினஞ்சுன்னு சொல்லிட்டு வந்து நம்ம பதினஞ்சு கொஸ்டின் வந்து போனால் பார்த்துருக்கோம். இந்த பதினஞ்சு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப படிச்சு பாருங்க. அதர் ஆப்ஷன்ஸ் வந்து போனால் எது எதெல்லாம் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரேம் பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. தெரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து போனால் நம்ம மீட் பண்ணலாம்.